Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு 276 தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு பயணிக்கின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருக்கும் தலம் காவிரி வடகரை தலங்களுள் 61வது தலமாக போற்றப்படும் திருப்பைஞ்ஞீலி. இது திருச்சி மாநகரத்திலிருந்து சுமார் 23 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் அமைதியான அருள் பெற்ற தலம். இந்த இடத்தில் இறைவன் பல அருளிச் செயல்களையும் புரிந்துள்ளான். இந்த இடத்து இறைவன் பெயர் பார்த்தீங்கன்னா Neelivaneswarar, திருநீலகண்டர், வாழை வனநாதர், எவ்வளவு பேர் பாருங்க, சோற்றுடைய நாயகர், இப்படி நிறைய பேர் உண்டு. அம்பாளுக்கு விசாலாட்சி, நீல் நெடுங்கண்ணி, இதெல்லாம் அம்பிகைக்கான பெயர். சரி, அப்படி என்ன தலம்? இந்த தலத்திற்குள் செல்கின்றோம். ராவணனை மாதிரி சிறந்த சிவபக்தன் கிடையாது. இந்த கோயில் கோபுரம், அந்த தோரண வாயிலுக்கே ராவண கோபுரம்னு பேரு, ராவண தோரண வாயில்னா பேர். இதையெல்லாம் தரிசித்து கொண்டே உள்ளே சென்று விநாயகரை வணங்கினால் அங்கே அப்பருக்கு இறைவன் உணவு கொடுத்த சுதை சிற்பங்களை நிறைய காண முடியும். ஒரு சமயம் அப்பர் சுவாமிகள் ஊர் ஊராக சென்று சிவனை வழிபாடு செய்து தேவாரம் இசைக்கின்றார். அப்படி இந்த கோயிலுக்கு வரும்பொழுது மதிய வேளை, உச்சி வேளை, பசி, வெயில் கொடுமை தாங்கல. பசியோடு வரும் தன்னுடைய அன்பருக்கு இறைவன் உணவை கொடுத்து வழியும் காண்பிக்கின்றார் என்று தலப்புராணம் சொல்கின்றது. இதே போன்ற தலப்புராணத்தை சென்னை செங்கல்பட்டில் இருக்கும் திருக்கச்சூர்ன்ற தலத்திலும் கேட்கலாம். அங்கே சுந்தரருக்கு இறைவன் பசி தீர்த்தார், இங்கே அப்பர் சுவாமிகளுக்கு பசி தீர்த்தார் சோற்றுடைய நாயகர். இவருக்கு ஆண்டுதோறும் இந்த ஐதீகத்தை கொண்டாடுகின்றார்கள் இந்த திருக்கோயிலில். வசிஷ்டர் தினமும் பார்த்தீங்கன்னா சிதம்பரம் நடராஜருடைய பள்ளியறை உற்சவத்தை தரிசிப்பாராம். ஒரு சமயம் அவர் இந்த கோயிலுக்கு வந்துட்டார். இங்க பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு வாழை மரம் தலவிருட்சம், அதனால வாழை வனநாதர்ன்ற ஒரு பெயரும் உண்டு. திருமணத்தில் தோஷம் இருப்பவர்களில் முதலில் அந்த வாழை மரத்திற்கு மாங்கல்யம் கட்டி அதுக்கப்புறம் கண்டிப்பா திருமணம் அமையும் அப்படின்றது நம்பிக்கை. இந்த திருக்கோயிலுக்கு வந்த வசிஷ்டருக்கு பள்ளியறைக்குள்ள சிதம்பரம் செல்ல முடியாது என்று தெரிந்துவிட்டது. அதனால இன்று நடராஜரின் நடனத்தை காண முடியவில்லையே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு அங்கே இருக்கும் பொழுது நடராஜர் இந்த கோயில்ல நம்முடைய வசிஷ்டருக்காக ஆனந்த நடனத்தை காட்சி கொடுக்கின்றார். அதனால சித்திரை வடிவில் நடராஜரும் வசிஷ்டரும் இன்றும் திருக்கோயிலில் இருக்கின்றார்கள். நந்தியோடு கூடின தட்சிணாமூர்த்தி விசேஷம். இப்படி நிறைய விஷயங்கள் இருந்தாலும் இந்த கோயிலுக்கு அப்படின்ற ஒரு தனி சிறப்பு இருக்கு. அது என்ன தெரியுமா?
யம பயம் உள்ளவர்கள், உயிரே போகும் அப்படின்ற அளவு மருத்துவர்கள் ஏதாவது சொல்லிவிட்டால் இறைவனால் மாற்ற இயலுமா அப்படின்ற நம்பிக்கையோடு ஏங்குபவர்கள் வரம் வேண்டி வணங்க வேண்டிய அற்புத தலம்தான் திருப்பைஞ்ஞீலி. இதில் அப்படி என்ன விசேஷம்? அபிராமியோடு இருக்கும் அமிர்தகடேஸ்வரர், அந்த இடத்தில் மார்கண்டேயருடைய உயிரை பறிக்க யமதர்மன் வரும்பொழுது சுவாமி தன்னுடைய இடது காலால் உதைத்து கால சம்ஹார மூர்த்தி என்ற நாமத்தை பெற்றார். அஷ்ட வீரட்டானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இறைவனுடைய 8 வீர செயல்களுள் ஒரு தலமாக திருக்கடவூர் போற்றப்படுகின்றது. அங்கே யமன் உயிரை விடுகின்றான். உயிரை விட்டதால் யமனே உயிரை விட்டு விட்டான். அதனால யாருமே இறப்பு தொழில் செய்வதற்கு ஆளில்லை. மனித உயிர்கள் யாருமே இறக்கவே இல்லை. இறப்பு என்பதே இல்லாமல் இருந்தது. இறைவன் கொடுத்த வரமும் இறப்புத்தானே. ஒரு பிறவியிலிருந்து துன்பத்தை நீங்குவதற்கு இறப்பு தேவைப்படுகிறதல்லவா? பிறப்பு இறப்பு பிறப்பு இருப்பு, எப்பொழுது நமக்கு அந்த பாவ புண்ணிய கணக்கு தீர்ந்து விடுகின்றதோ அன்று முக்தி. இதுதானே வாழ்க்கை. அதனால இறப்பே இல்லாமல் ஆன்மாக்கள் அவர்களுடைய காலம் முடிந்தும் இருந்தார்கள். இதற்கு ஏதாவது ஒரு தீர்வு வேண்டும் என்பதால் உயிர்விட்ட காலனை உயிர்ப்பித்த தலம், அதாவது யமனுக்கே உயிர் கொடுத்தார். பொதுவாக மற்றவர்கள் உயிரை எடுக்கும் யமனுக்கே உயிர் கிடைத்த பேரானந்தமான அற்புத தலம் தான் இந்த தலம். இன்னைக்கும் குடவரை கோயில் மாதிரி அங்கே ஒன்று இருக்கும். அங்கே சுவாமி அம்பாள் குழந்தை முருகனோடு சோமாஸ்கந்தராக இருப்பார்கள். அவர்களுடைய திருவடிக்கருகில் குழந்தையா யமன் நிற்பார். யமன்னாலே அப்படியே பெரிய மீசை வச்சுண்டு எருமை மீது வந்து பயமாக இருக்கும் ஒரு காட்சி தானே எல்லாருக்குமே ஞாபகத்திற்கு வரும். ஆனால் குழந்தை வடிவ யமனாக இங்கே யமன் உயிர் பெற்றார். அதனால இந்த இடத்துல யமனுக்கான பூஜைகள் என்பது விமரிசையாக நடக்கும். ஆயுள் விருத்தி ஆகக்கூடிய தலம். தைப்பூசத்தன்று யமன் உயிர் பெற்றான் என்பதால் இந்த ஆலயத்தில் ஆண்டுக்கு ஒரு முறை இந்த ஐதீகமும் ரொம்பவே அழகாக நடைபெறும். இப்படி பல அற்புதங்கள் கொண்டு 7 புண்ணிய தீர்த்தங்களை கொண்ட இந்த திருக்கோயிலுக்கு வந்து பெருமானையும் பெருமாட்டியையும் வணங்கி வாழ்க்கையில் உணவுக்கு பஞ்சமே இல்லாமல் எப்படி அப்பர் சுவாமிகளுக்கு சுவாமி கொடுத்தாரோ அது மாதிரி நம்முடைய பசியையும் அவர் ஆற்றி விடுவார். அதனால உணவுக்கு பஞ்சம் இல்லாமல் யமபயம் அறவே நீங்கி நாம் இந்த பூ உலகில் வாழ்வாங்கு வாழ்வோம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.